இந்த வீடியோவில் திருவாதிரை களி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த கப்புக்கு வந்து ஹாஃப் கப் பச்சரிசி, இதே கப்புக்கு ஹாஃப் கப் சிறுபருப்பு, கால் கப் தேங்காய் துருவல், ஒரு கப் அச்சு வெல்லம், கால் கப் நெய், ஒரு பத்து முந்திரி பருப்பு, மூணு ஏலக்காய். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பச்சரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி போட்டு அதை நல்லா பொன்னிறமாக நம்ம நல்லா வறுக்கணும். பச்சரிசியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ சிறுபருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இதே மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு கிளாஸ் வாட்டர் விடுங்க. ரெண்டு கிளாஸ் வாட்டர் விட்டாச்சு. இப்போ வந்து ஒன் கப் அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ள இந்த பச்சரிசியும் சிறுபருப்பு ஏலக்காய் இவ்வளோத்தையும் வந்து நம்ம வந்து நான் வந்து மிக்சியில் போய் கிரைண்ட் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ரவை பதத்துக்கு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டினா கட்டி கட்டியாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணுங்க. இப்போ நான் ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சிம்மில் போட்டு லிட்டை வச்சு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இப்போ நான் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். சிம்மில் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும்.
இப்படி இருக்கட்டும். இப்போ பக்கத்தில் இதில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக கீ விட்டுக்கோங்க. கேஷ்யூ நட் இருக்கு, அது போட்டு ஃப்ரை பண்ணி அதில் நம்ம போட்டுடலாம். திருவாதிரை களியில் போட்டுடலாம். இப்போ கேஷ்யூ போட்டுடலாம். கேஷ்யூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கீ நிறைய வேணும்னா நீங்கள் நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. அந்த நெய் வாசத்தோட இந்த திருவாதிரை களி சூப்பராக இருக்குது. அப்படியே அச்சுவலம் டேஸ்ட் வருது, அது சூப்பராக இருக்குது. முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு வந்து அதுக்கும் ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, அது சூப்பராக இருக்குது. அந்த முரு முந்திரி பருப்பு பருப்பு போட மோஸ்ட்ல மட்டுமே அது வந்து போடுற மாதிரி கிடையாது. அது வந்து அது போட மோஸ்ட்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, அது ரொம்ப நல்லா இருக்குது. அம்மா, திருவாதிரை களி வந்து ரொம்ப நல்லா இருக்குதுமா.
அந்த ருசியெல்லாம் சேர்ந்து அப்படியே கபு கபுன்னு இருக்குது, சான்ஸே இல்லை. இன்னொரு இது, இந்த யூ அண்ணையாச்சி சேர்ந்து சாப்பிட்றது அது தனி ருசி. நீங்க அது கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
ஆமாம், அண்ணன் தங்கச்சி இவங்கெல்லாம் ஃபே family ரிலேட்டிவ்ஸ்ல இவங்க கூடலாம் சாப்பிட்ட மோஸ்ட்ல சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டேன்னா செம இருக்கும். இந்த வீடியோ
அதுவும் அது ஒரு தனி ருசி ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கொஞ்சம் தட்டி கொடுங்க.
ஆமா, சப்ஸ்கிரைப், லைக் ஷேர், பெல் பட்டனை பண்ணுங்க.